நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களில் நமக்கு பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கேட்பதையெல்லாம் பார்ப்பதையெல்லாம் உடனே நம்பிவிட்டு அதை மக்களுக்கு மத்தியில் பரப்பக்கூடாது என்பதுதான். வசனத்தை குறித்தும் அதுள்ள படிப்பினை குறித்தும் நாம் பார்ப்பதற்கு முன்பாக அந்த வசனத்திற்கு பின்னால் நடந்த சம்பவத்தை நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். சஹாபாக்களில் வலீத் இப்னு முகைரா, வலீத் இப்னு உக்பா என்கின்ற ஒரு சஹாபி இருந்தார். நேற்றைய தினம் மக்காவிற்கு விருந்து கொடுத்தார் என்பதாக சொல்லியிருந்தோம். உக்பா இப்னு அபி முஈத் காஃபிர், அவருடைய மகன் வலீத் என்பவர் முஸ்லீமாகிவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபி. இவரை சுற்றிதான் இன்றைய சம்பவம் நடக்க இருக்கிறது. பனு முஸ்தலக் என்கின்ற ஒரு கூட்டத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து ரசூலுல்லாவிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். யா ரசூலுல்லாஹ், நான் கலிமா சொல்லி முஸ்லீமாகிவிட்டேன், எனக்கு வசியத் செய்யுங்கள் என்பதாக கேட்கிறார். நீங்கள் ஐவேளை தொழுக வேண்டும், கடமையாகிவிட்டால் ஜக்காத் கொடுக்க வேண்டும், இன்ன பிற விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பதாக பையத்தாக சொல்லி அனுப்புகிறார்கள். நான் என்னுடைய கூட்டத்திற்கு சென்று இந்த விஷயத்தை நான் எத்தி வைக்கின்றேன், அவர்களை தொழுக சொல்கின்றேன். அங்கே யாருக்கு ஜக்காத் கடமையாகிவிட்டதோ அவர்கள் ஜக்காத்தை நான் மொத்தமாக திரட்டி வைக்கிறேன், நீங்கள் ஒரு ரசூலை, ஒரு தூதுவரை அனுப்பி அதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு செல்கிறார். அதே போன்று தன் கூட்டத்திற்கு, பனு முஸ்தலிக் கூட்டத்திற்கு போகிறார், இஸ்லாத்தை எத்தி வைக்கிறார். பெரும் கொண்ட கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. பாங்கு சொல்லப்பட்டு தொழுகையும் நடக்க ஆரம்பித்து விட்டது. ஜக்காத் கொடுப்ப இருக்க கொடுக்க இருப்பவர்களும் கொடுத்து விட்டார்கள், ஒரு மிகப்பெரிய தொகை. எனவே இந்த ஹாரிஸ் இப்னு லிரார் என்கின்ற சஹாபி மதினாவிற்கு ரசூலாவிற்காக வேண்டி ஒரு தூதுவத்தை அனுப்புகிறார், ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். இங்கே ஜக்காத்து பொருளை நான் திரட்டி வைத்துள்ளேன், வாங்குவதற்கு ஆளை அனுப்புங்கள். அப்பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலீத் இப்னு உக்பா என்கின்ற சஹாபியை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள். போகிறார் இந்த சஹாபி. இவர் வருகின்ற விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த ஹாரிஸ் இப்னு லிரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களோடு அந்த ஊரின் எல்லைக்கு வந்து காத்து கொண்டிருக்கிறார், வரவேற்க வேண்டும் என்பதற்காக. தூரத்திலிருந்து பார்த்த இந்த வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர்கள் இப்போதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, இப்போ என்ன இவ்வளோ கூட்டமாக வந்து நிற்கிறாங்களே, ஒருவேளை இரவோடு இரவா இவங்க மறுபடியும் முர்த்ததாகி போயிட்டாங்களோ, இரவோடு இரவா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்களோ, நம்ம போனால் நம்மளை பிடிச்சி கொன்றுவாங்களோ என்பதாக இவரே கணக்கு போட்டுக்கிட்டு தூரத்திலிருந்து இவரே முடிவு பண்ணிட்டு அங்கே போகாமே ரசூலா கிட்ட திரும்பி வந்துட்டார். யார் ரசூலுல்லாஹ், நான் ஜக்காத்தை வாங்க போனேன், அவங்களாம் ஒன்றா கூட்டமாக சேர்ந்து என்னை கொல்ல வந்துட்டாங்க, என் உயிருக்கு பயம் ஏற்பட்டுச்சு, எனவே நான் திரும்பி வந்துட்டேன் என்பதாக அவர் இப்படி ஒரு விஷயத்தை மாற்றி சொல்லிவிட்டார். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் தீர ஆராயாமல் முடிவெடுக்க மாட்டார்கள். ஹஸ்ரத் ஹாலித் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து, உங்கள் தலைமையில் ஒரு கூட்டத்தை தயார் செய்யுங்கள், போர் வீரர்களை தயார் செய்யுங்கள், உடனே போரை நீங்கள் செய்துவிட வேண்டாம். ஹாலித், முதலில் நீங்கள் அந்த ஊருக்கு சென்று பனு முஸ்தலிக் கூட்டத்தாரை நீங்கள் நோட்டமிடுங்கள். அதே போன்று செல்கிறார்கள். இரவோடு இரவாக மக்களோடு மக்களாக கலக்கிறார்கள். பாங்கு சொல்லப்படுகிறது, இக்காமத் சொல்லப்படுகிறது, தொழுகை நடக்கிறது. மக்கள் எப்பொழுதும் போல் ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் செய்கிறார்கள். இங்கே இவர்கள் முர்த்ததானதுக்கான எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் நமக்கு தெரியவில்லையே, அப்பயே அந்த சஹாபி அப்படி சொன்னார் என்பதாக இங்கிருந்து இவர்கள் தகவல் அனுப்புகிறார்கள். அப்போதான் ரசூலா கொஞ்சம் மிரட்டி கேட்ட உடனே வலீத் இப்னு உக்பா சொன்னாங்க, நான் நேருக்கு நேரம் அவங்களை போய் சந்திக்கவே இல்லை, தூரத்தில் நானே முடிவெடுத்து நானே இப்படி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க யார் ரசூலல்லாஹ் என்பதாக சொல்கிறார். அப்போதான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். இன்று ஓதப்பட்ட வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபத்தபய்யனு. ஈமான் கொண்டவர்களே, உங்களிடத்தில் ஏதேனும் ஒரு பாவி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சொன்னால் அதை தீர ஆராயுங்கள். ஆராயாமல் உடனே முடிவெடுத்து விட்டால் அன் துசீபு கௌமம் பி ஜஹாலா, உங்களால் அப்பாவியான மக்கள் பாதிக்கப்படக்கூடும். ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், பிறகு என்னதான் நீங்கள் கவலைப்பட்டாலும் அதற்கு ஈடுகட்டவே முடியாது என்பதாக அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பார்க்கின்ற விஷயத்தையும் கேட்கின்ற விஷயத்தையும் மேலோட்டமாக வைத்து உடனே விஷயத்தை பரப்பிவிடக்கூடாது. இந்த தகவலின் மூலம் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி இதுதான். பகிர்வுகள், நாம் ஷேர் செய்கின்ற விஷயங்கள் முழுக்க முழுக்க நம்பகத்தன்மையாக இருக்க வேண்டும். அதுவும் இந்த காலத்தில் நவீனங்கள் ஓங்கி இருக்கின்ற இந்த காலத்தில் நம்முடைய நேரங்களை மிச்சப்படுத்துகிறது, நம்முடைய வேலைகளை குறைக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிலே நல்ல விஷயங்கள் இருக்கின்றதோ அதே நவீனம் நம்மை அதிகமாக பாவம் செய்யவும் வைக்கிறது. நம் கண்ணில் படுகின்ற எல்லா விஷயத்தையும் அதை ஆராயாமல் உடனுக்குடனே ஃபார்வர்டு செய்கிறோம், உடனே ஷேர் பண்ணிடுறோம். நபிசாசம் அவங்க சொல்கிற வார்த்தையை கவனிங்க. கஃபாபில் மரி கதிபன் ஐயு ஹத்திச பி குல்லி மா சமிஅ. ஒருவன் பொய்யன் என்பதற்கு போதுமானதாகவும் இருக்கும். ஒரு பொய்யன் என்பதற்கு ஒரு விஷயத்தை வச்சு முடிவு பண்ணிடலாம். அவன் கேட்பதை எல்லாம் உடனே மக்களுக்கு சொல்லிடுவான். அது நம்பகத்தன்மை இருக்கா, அது உண்மையா உண்மையா இல்லை என்பதாக எதுவுமே பார்க்க மாட்டான். கண்ணில் படுவதை காதில் கேட்பதை உடனுக்குடனே மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். இவன் தான் பொய்யர்கள் மிகவும் மோசமானவன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். நமக்கெல்லாம் அந்த வாட்ஸ்அப் நியூஸில் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த ரமதான் வருவதற்கு முன்பாகவே ஃபேஸ்புக்லையும் சரி நிறைய முஸ்லீம் சகோதரர்களும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறாங்க. என்னென்னா, ரமலான் வந்ததை யார் பிறருக்கு சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் நரக நெருப்பை விட்டும் தூரப்படுத்தி விடுவான். இது அடிக்கடி வருஷ வருஷம் மக்களுக்கு முதல்ல சொல்லக்கூடிய ஒரு போஸ்ட். இப்படி ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதே கிடையாது. இது மௌது, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. ரசூலா சொல்லாத விஷயத்தை யார் சொல்கிறாரோ ரசூலா நரகத்துக்கு போவான் என்பதாக எச்சரி எச்சரிச்சிருக்கிறாங்க. மன் கதிப அலிய முத்தஅம்மிதன் ஃபல்யத்தபவ்வஉ மக்அதுஹு மினன்னார். நான் சொல்லாத விஷயத்தை நான் சொன்னதாக எவர் மக்களுக்கு மத்தியிலே பரப்புகிறாரோ தன் இருப்பிடத்தை நரகில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்பதாக எச்சரிச்சிருக்காங்க. ஆனால் வருஷந்தோறும் இந்த பதிவுகள் தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்குது. எத்தனையோ நபர்களின், பிரபலமான நபர்களின் வஃபாத்து செய்திகள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக பரவி கொண்டு தான் இருக்கிறது. பல தடவை மக்காவுடைய இமாம் சுதைசி இமாம் அவங்கள வஃபாத் ஆக்கிட்டாங்க ஃபேஸ்புக்கில். இங்கே இந்த விஜிபியில் அதை சிரிக்காமல் ஒரு நபர் இருப்பார், அவரை பல தடவை வஃபாத் ஆக்கிட்டாங்க. அவர் பார்த்தா ஆரோக்கியமாக தான் இருக்கிறார். இப்படி யார் யாரெல்லாம் பிரபலமானவர்களோ சும்மா அது மூலமாக ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி மக்களுக்கு மத்தியிலே பொய்யான செய்திகளை பரப்பி அதன் மூலம் இன்பம் காண்பவர்கள் அதிகமாக இந்த உலகத்திலே பரவி விட்டார்கள். இன்றைய வசனம் அதுதான் சொல்கின்றது. பகிர்வுகளில் கவனம் தேவை, தேவையின்றி பகிர்வு செய்யாதீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தி மூலம் நமக்கு சொல்ல வருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தூதுவ பறவை ஹுதுஹுது பறவை சில நாட்கள் காணாமல் போய்விட்டது. எங்கே ஹுதுஹுது என்பதாக தேடுகிறார்கள். கொஞ்ச நாட்கள் கழித்து அது வருகிறது. வந்து அது சொன்ன செய்தி இதுதான், வஜிஅதுக மின் சபஇம் பினபஇன் யகீன், நான் சபா என்கின்ற இடத்திலிருந்து ஒரு உறுதியான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன், அதுக்காக தான் கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு என்பதாக அந்த பறவை பேசுகிறது. என்ன செய்தி என்பதாக கேட்கிறார்கள். வஜத்துஹா வ கௌமுஹா யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா. அந்த சபா என்கின்ற இடத்திலே ஒரு பெண்மணி ஆட்சி செய்து வருகிறார். அவளோடு சேர்ந்து அங்குள்ள மக்களும் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், அல்லாவை விட்டு விட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தியை அந்த ஹுதுஹுது பறவை சொல்கிறது. அது சொன்னால் நூறு சதவீதம் உண்மையாகத்தான் இருக்கும். அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ப்பு பறவை, அது பொய்யே சொல்லாது. இருப்பினும் கூட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலில் என்ன தெரியுமா செஞ்சாங்க? சனல்லூரு அசதகத்த அம் குன்த மினல் காதிபீன், முதல்ல நீ உண்மை சொல்றியா பொய் சொல்றியா என்பதை நான் சோதிச்சு பார்க்குறேன், நீ சொல்வதெல்லாம் நம்ப முடியாது என்பதாக தன்னுடைய தூதுவராக இருக்கின்ற அந்த பறவையிடத்திலே அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. சிந்திக்க வேண்டும். நபிமார்களில் எந்த ஒரு நபிமார்களும் கேட்கின்ற விஷயத்தையோ பார்க்கின்ற விஷயத்தையோ உடனுக்குடனே அவர்கள் முடிவெடுத்து செய்வது கிடையாது. நமக்கெல்லாம் தெரியும், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் எவ்வளவு நீதம், ஒரு சின்ன அநீதி கூட பார்க்க முடியாது. யாராவது ஏதாவது ஒரு குறையை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆதாரம் இல்லாமல் ஸ்டெப் எடுக்கவே மாட்டாங்க. ஒரு நபர் வந்து சொல்கிறார், இன்ன ஃபுலாலன் லா யஅதுலு ஃபில் கலா, இந்த நபர் தீர்ப்பளிக்கும் போது சரியாக கொடுப்பது கிடையாது, உங்க ஆட்சிக்கு கீழே தானே இவர் இருக்கிறாரு, சரியாகவே ஒரு தீர்ப்பு கொடுக்க மாட்டேன் என்பதாக ஒரு பழி சுமத்துறார். உடனே ஆத்தி பையினா, ஆதாரம் என்ன, எதை வச்சு நீ அப்படி சொல்ற என்பதாக கேட்குறாங்க. ஆதாரம்லாம் எனக்கு தெரியல, நான் கேள்விப்பட்ட விஷயம் அதுதான் அப்படி சொல்றாங்க. அந்த நபர் சொல்றாரு. அதுக்கு உமர் நாம கோபத்தில் சொன்ன வார்த்தை, லைன் உத்தலி மிஸ்லிஹா, இன்னொரு தடவை இந்த பேச்சு மாதிரி என்கிட்ட நீ கொண்டு வந்த ல அஅனத்து ரஅசக ல தரபத்து ரஅசக பி சைஃபி, என் வாள்தான் பேசும், தலையை துண்டித்து விடுவேன், ஆதாரம் இல்லாமல் என்னிடத்தில் வராது என்பதாக கடிந்து கொண்டு அனுப்புவார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த நவீன உலகத்திலே பாவம் செய்வதற்கு வெளியெல்லாம் செய்ய தேவையில்லை, வெளியெல்லாம் செல்ல தேவையில்லை. விரல் நுனியிலே வீட்டில் இருந்து கொண்டே பாவம் செய்வதற்கான எல்லா வசதிகளையும் இந்த மொபைல் மூலமாக இன்றைய காலங்களிலே ஷைத்தான் நம்மிடத்தில் ஊடுருவி இருக்கின்றான். எனவே நாம் பகிர்கின்ற விஷயத்தில் கவனம் தேவை. எல்லாம் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கெட்ட விஷயங்களை பகிர்வதை விட்டும் நல்ல விஷயங்களை பகிர்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய இரவு இருபத்தி ஒன்றாவது இரவு ஒற்றைப்படை இரவு. அதிகமாக லைலத்துல் கத்ர் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதிகமாக விழித்து அமல் செய்யுங்கள், குர்ஆன் திலாவத்து செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள். அல்லாஹு தாலா ஆயிரம் மாதங்களின் நன்மைகளை இந்த ஒரு நாளிலே தர காத்திருக்கிறான். எனவே நேரத்தை வீணடித்திட வேண்டாம், அதிகமாக இபாதத்தில் கழியுங்கள் என்பதாக சொல்லி வார்த்தைகளை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.